குருவின் தினம் ஒரு சுவடுகளில் எல்லோருமே நமக்கான நாடல் எது, தேடல் எதுங்கிறதுல மீண்டும் ஒரு தேடல் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறதுங்க. நீங்கள் எதையெல்லாம் தேடணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது உங்களுடைய தேவையில் தான் மறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் எல்லாரும் தேவையின் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய தேடல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தேவைகளுக்குள் தான் உங்களுடைய தேடலும், தேடலில் மறுபிறவியாக தான் உங்களுடைய தேவைகளும் உங்களுள்ள இருந்தே மறுபிறப்பின் ரகசியத்தை கூட காட்ட ஆசைப்படுதுங்க. நீங்கள் எங்கே உங்களுடைய தேடலை உங்களையே மறைச்சி உங்களுக்குள் ஏற்படும் மறுமுகத்தை காட்டும் பொழுதெல்லாம் அங்கேயே உங்களுடைய மறுமுகம் உங்களுடைய தேடலின் மறுபிறவியை கூட காட்ட ஆசைப்படலாங்க. வேர்க்கடலையாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தனக்குள் இருக்கிற நாதர் தன்னை எதை காட்ட விரும்புகின்றாரோ அங்கு உன் நாதமாய் உனக்குள் நானே இருந்து உன்னுள் இருந்தே வெளிப்படுவேன். உன் நாதத்தினுள்ளிருந்து நான் உன்னை காட்ட விரும்பும் பொழுதெல்லாம் உன்னில் நான் வெளிப்படுவதை நீ உணர்வாய்ன்னு அழகாக சொல்லுவாராங்க. இப்போ உங்களுடைய தேவைக்கு தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னா உங்களுடைய தேடலுக்காக நீங்கள் வாழும் பொழுது உங்களுடைய தேவைகள் அனைத்துமே முழுமையான நிவர்த்தி அடையுங்க. இன்றைய நாளில் அனைவருக்குமே நான் ஒவ்வொருக்குள்ளும் உங்களுள் எதை நான் உணர்த்த நினைக்கின்றேனோ அது ஒவ்வொரு தருணத்திலும் உங்களிடமிருந்தே வெளிப்பட ஆசைப்படுகின்றது. ஆனால் உங்களிலிருந்து வெளிப்பட நான் ஆசைப்படும் பொழுதெல்லாம் நீங்கள் என்னை கவனிக்கவில்லை, அதாவது தன்னை கவனிக்கவில்லை. இவ்வுலகத்தின் பிறரை கவனிப்பதாலேயே என்னையும் கவனிக்காமல் மறுத்து விடுகின்றீர்கள். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.